படிப்பு அறிவு, கல்வி அறிவு கம்மி, கோழைத்தனம்.
கோழைத்தனம்.
பெண்களிடையே விழிப்புணர்வு இல்லை.
கருக்கொலைன்னு சொல்றாங்க. அது வந்து பெண் துணியாட்டாலும் ஆணோட தூண்டுதல் பேர்ல தானே அது செய்யப்படுது அப்படின்னு.
ஒரு பெண் ஒரு தொழில் செய்கிறார் என்றால் அதனை பார்த்து தன்னுடைய சகோதரியை, தன் சகோதரி முன்னேறிவிட்டாலே இவளை எப்படியாவது தாழ்த்த வேண்டும் என்று முயற்சி செய்வது பொறாமையின் காரணம்.
பொறாமை.
பெண்ணுக்கு பெண்ணை எதிரிங்கிறப்போ மருமகளும் பெண் தான், அந்த மாமியார் பெண், அவங்கதான் முதல் எதிரியா இருக்கிறாங்க.
எங்களுடைய மூதாதையர்கள் பின்பற்றியதைத்தான் நாங்க பின்பற்றிக்கிட்டு இருக்கோம், எங்க வீட்டுல உள்ள உறவினர்கள் எல்லாருமே. அதே போல வீட்டுக்கு வரக்கூடிய மருமகளான நீயும் நாங்க சொல்றதான் கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்றா. ஆனா ஒரு மார்க்கர் தெரிஞ்ச பெண் வந்து இதெல்லாம் எங்களுக்கு கூடாது, நாங்க படிச்சிருக்கிறோம், இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு புறக்கணிக்கும் போது அந்த பெண்ணை வந்து கணவன், மனைவி, மாமியார், மாமனார் எல்லாருமே கொடுமைப்படுத்தி துன்புறுத்துறது.
ஈகோ.
யாருடைய ஈகோ?
ஒரு வீட்டுல என்ன முன்னேறிடுவாளோ, நம்மளை விட இங்க மேலும் இங்கே இருவாங்களோன்னு சொல்லிட்டு ஈகோ.
கணவனுடைய
ஈகோ.
மத ரீதியாக நடக்கக்கூடிய கொடுமைகள் பத்தி இப்ப பார்க்கணும்னா, இப்ப இஸ்லாம் ரீதியாக கருத்துக்களை ஆண்கள் தனக்கு மட்டுமே சாதகமாக பயன்படுத்தி கொண்டு செய்யக்கூடிய கொடுமைகள்.
பலவிதமான தீய பழக்கவழக்கங்களுக்கு ஆளாகிற ஆண்களை வந்து நாங்க கண்டிக்கிறது தப்புங்கிறாங்களே, பெண்களுக்கான அந்த உரிமை கொடுக்கப்படுறது இல்ல.
ஆண்கள் வந்து ஏதாவது தவறுகள் செய்தா அதை வந்து பெண்கள் தட்டியோ இல்ல அன்பாலோ சொன்னாலோ அதை எடுத்துக்கிறது இல்ல. பின்பு பெண்களே வந்து மட்டம் தட்டுறாங்க.
வரதட்சணை கொடுமை இருக்கு. மெயினா வீட்டுக்கார் வீட்டுக்கு போனா வீட்டுக்காரோட சப்போர்ட் ஃபுல் கிடையாது. பசங்களை வந்து காதலிச்சு ஏமாத்துறது, ஒரு ஆணை வந்து 2-3 திருமணம் செய்வது.
கருத்துக்களை சொல்லிய சகோதரிகளுக்கு நன்றி. பெண்களுக்கு எதிரான கொடுமைகளுக்கான பல்வேறு காரணங்களை மிக அழகாக இங்கே சொல்லியிருக்கிறார்கள். அவற்றை நாம் ஒரு சில தலைப்புகளுக்கு கீழே கொண்டு வந்து நாம் பேசினால் மனதிலே அது பதியும். முதல்ல எல்லாவற்றுக்கும் அடிப்படை காரணம் பார்த்தீங்கன்னா ஆணாதிக்க சிந்தனை. ஆணாதிக்க சிந்தனை. நான் தான் உயர்ந்தவன், நீ ஒன்னும் இல்லாதவன் என்று சொல்கிற ஒரு ஆண்களுடைய இந்த ஆதிக்க மனப்பான்மை தான் இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் அடிப்படையாக அமைந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். இப்ப பழமொழிகளே பாருங்க, பெண் புத்தி பெண் புத்தி வச்சிருக்கானா? ஔவையாரே சொல்றாங்க இல்லையா, பேதமை என்பது மாதர்க்கணிகலம், தெரியாம இருக்கிறது அணிகலம், ஆபரணமா அது பெண்ணுக்கு.
இல்லையா? அடுப்போதும் பெண்களுக்கு படிப்பதற்கு பழமொழி இருக்கு. தையல் சொல் கேளேல். தையல்னா யாரு? பொம்பளை. தையல் பொம்பளை பேச்ச கேட்காதே என்று சொல்லுகிற ஒரு கருத்து. சில பேர்களையே பாருங்கள். வாயாடி ஆண்களுக்கு இருக்கா? வாயாடின்னு பேர் இருக்கா? இல்ல. விபச்சாரி ஆண்களுக்கு இருக்கா? கிடையாது, இல்லையா? விதவை, மனைவியை இழந்த கணவனுக்கு ஏதாவது பேர் இருக்கா? இல்ல. பெண்களுக்கு தான் விதவைன்னு வச்சிருக்கா. ஆக வாயாடி, விபச்சாரி, விதவை இந்த பேரெல்லாம் யாருக்கு இருக்கு? பெண்களுக்கு தான் இருக்கு. பெரியார் ஒரு படி மேலே போய் திருவள்ளுவரே சாடுகிறார். அவர் திருவள்ளுவரே சாடி அவர் சொல்கிறார், திருக்குறளிலே இருக்கிற 91வது அத்தியாயம் பெண்வழி சேரல் என்று ஒரு அத்தியாயம் இருக்கிறது. அதிலே சொல்லப்பட்டிருக்கிற கருத்துக்கள் அனைத்தும் பெண்களுக்கு எதிரானவை என்று பெரியார் ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறார். உதாரணத்துக்கு ஒன்றை சொல்கிறேன். மனை விளைவார் மாண்பயன் எய்தார். மனைவியிட பேச்சை கேட்டால் எந்த நன்மையும் எந்த அறத்தையும் பெற்றுக்கொள்ள மாட்டான் என்று அந்த குறளிலே ஒரு கருத்து சொல்லப்பட்டிருக்கு. ஆக இப்படி பல்வேறு வகையான ஆணாதிக்க சிந்தனையினுடைய மனப்பான்மைதான் பல்வேறு தீமைகளுக்கு அது காரணமாக அமைந்திருக்கிறது. இங்கே அவர்கள் சொன்னார் அல்லவா, ஈகோ என்று சொன்னாலும் அது இதுதான் காரணம். ஆணாதிக்கம். நான் சொல்றேன் நீ கேளு, உனக்கு என்ன உரிமை இருக்கு, நான் சொல்றதை நீ கேட்டு போ என்று சொல்லக்கூடிய ஒரு மனப்பான்மை. தட்டி கேட்கும் உரிமை இல்லை, அதுக்கு தான் காரணம், ஈகோ தான் காரணம். கணவன் தட்டி கேட்கலாம், மனைவி தட்டி கேட்கக்கூடாது, அதுக்கும் இந்த ஈகோ தான் காரணமாக அமைந்திருக்கிறது. பெண்களுடைய சம்மதம் இன்றி மனம் முடித்து கொடுப்பதில்லை, அதுக்கு என்ன காரணம்? அவட்ட என்ன போய் கேட்கறது, அவளுக்கு என்ன உரிமை இருக்கிறது? இதுவும் அந்த ஆணாதிக்க சிந்தனையினுடைய வெளிப்பாடாகத்தான் நாம் அதை பார்க்க முடிகிறது. மறுமணம் செய்து கொடுக்க மறுத்தல், அது என்ன, இவன் மனைவி இழந்துட்டால் அடுத்த நாளே கல்யாணம் முடிச்சுக்குவான், அந்த பெண் இறந்துட்டால் காலமெல்லாம் மனம் முடித்து கொடுப்பதில்லை என்றால் அதுவும் ஒரு ஆணாதிக்க சிந்தனையினுடைய வெளிப்பாடாகத்தான் நாம் பார்க்கிறோம். ஆக முதல் காரணம் ஆணாதிக்கம். இரண்டாவது காரணம் பெண்களை சுமையாக பார்த்தல். பெண்களை ஒரு சுமை இல்லையா? இவளை பெற்று வளர்த்து ஆளாக்கி இவளுக்கு வரதட்சணை கொடுத்து கடைசி எங்க போறா? மாமியார் வீட்டுக்கு போறோம். அதான் சொன்னான், ஒரு பெண்ணை வளர்க்கறதுங்கிறது அடுத்த வீட்டு மரத்துக்கு தண்ணி ஊத்துற மாதிரி, அடுத்த வீட்டு மரத்துக்கு தண்ணி ஊத்துற மாதிரி. இவளை வளர்த்து நமக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு, இவ எங்கேயோ போறா, இவளுக்கு என்ன நாம செய்ய வேண்டியிருக்கிறது என்கின்ற ஒரு மனப்பான்மை. சரி, சம்பாதிக்க போறாளா? போவதில்லை. போனாலும் நமக்காக கொண்டு தர போறா, அவ மாமியார் வீட்டுல கொண்டு அவ கொண்டு பணத்தை கொண்டு கொடுக்க போறா என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். ஆக பெண்களை ஒரு சுமையாக பார்க்கிற ஒரு மனப்பான்மை, இதனுடைய உச்சகட்டம் தான் வரதட்சணை. வரதட்சணை தான் இந்த சுமையினுடைய உச்சகட்டம் வரதட்சணையாக ஆகிப்போவதை நாம் நம்மாலே பார்க்க முடிகிறது. ஆனால் இவர்கள் ஒன்றை யோசிப்பதில்லை. நான் ஏற்கனவே சொல்லியதை போல வீட்டில் அவ்வளவு வேலை செய்யறல்ல, அதை ஏன் கணக்கு போட்டு நீங்க பார்க்கறது இல்லை? உங்களுடைய வருமானத்தை மட்டும் நீங்கள் கணக்கில் போட்டு பார்க்கிறீர்கள், அவள் செய்கிற பணிகளை எல்லாம் ஏன் கணக்கு போட்டு பார்ப்பதில்லை?
ஆகவேதான் கன்னியாதான் என்றே சொல்கிறார். கன்னியை தானம் செய்து விடுதல், தாரை வார்த்து கொடுத்தல். தாரை வார்த்து கொடுத்து போ, நீ போயிட்டு வா, இங்க உனக்கு இந்த வீட்டுக்கும் பிறந்த வீட்டுக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, தாரை வார்த்து கொடுத்தல், கன்னியாதானம் செய்தல் என்று சொல்லக்கூடிய நிலைமைகள் எல்லாம் இதனால் தான் ஏற்படுகிறது. ஆகவே சுமையாக பார்த்தல். அடுத்தபடியாக பெண்ணை ஒரு போகப் பொருளாக பார்த்தல், ஒரு செக்ஸ் ஆப்ஜெக்ட் இல்லையா? இன்னைக்கு நாம் ஏற்கனவே சொன்ன நடனக்காரியாக, சினிமாக்காரியாக அவளை பார்ப்பது, அவளை விளம்பரத்திலே பயன்படுத்துவதெல்லாம் அவ்வளவு ஒரு மனுஷி இல்லை, அவளுக்கு உணர்வுகள் கொண்ட ஒரு ஆள் அல்ல, அவ ஒரு ஆப்ஜெக்ட், அவள் ஒரு பொருள். ஆக அவளை வைத்து எவ்வளவு பணம் பண்ண முடியும்? இந்த அழகு போட்டி இல்லாட்டா உலகம் நின்று போயிடுமா என்ன? இது எதுக்காக நடத்தலாம் பாருங்க. பெண்களை இதை விட கொச்சைப்படுத்துகிற ஒரு நிகழ்ச்சி உலகத்தில் எதுவாக இருக்க முடியும் என்பதை எண்ணி பாருங்க. ஆகவே இத்தகைய நிலை உருவாவதற்கு பெண்களை ரசிக்கவும் அனுபவிப்பதற்காகவே படைக்கப்பட்டவர்கள் என்று சொல்கின்ற ஒரு போகப் பொருளாக பார்க்கின்ற ஒரு நிலை. அடுத்தபடியாக சகோதரர் சொல்லியதைப் போல கல்லாமை இல்லையா? பெண்களிடத்திலே விழிப்புணர்வு இல்லாமல் போனதற்கு என்ன காரணம்? படிப்பறிவு இன்மை. அவர்களை பற்றி அவர்களுக்கே தெரியாது, அவருடைய உரிமைகளை பற்றி தெரியாது, எங்கே போராட வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பது அவர்களுக்கு ஒன்றுமே தெரியாது இல்லையா? அறிவில்லை என்று சொன்னால் அந்த கோழைத்தனம் இயற்கையாகவே உள்ளத்திலே வந்துவிடும். ஆக கல்லாமை. இரண்டாவது பொருளாதார சுதந்திரமின்மை இல்லையா? பொருளாதார சுதந்திரமின்மை, யாரையாவது ஒருவரை சார்ந்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்ற காரணத்தினால் இத்தகைய ஒரு நிலைமை உருவாகிறது. அதே போல வறுமை. இன்றைக்கு பல பெண்கள் விபச்சாரத்திற்கு தள்ளப்படுவதற்கு காரணம் வறுமை ஒரு முக்கியமான காரணம் என்பதை நம்மாலே மறந்துவிட முடியாது. சாதிய அமைப்பு கூட காரணம். ஏற்கனவே அதை பற்றி நான் உங்களிடத்திலே சொன்னேன். சாதிய அமைப்பு இருப்பதும் பெண்கள் கொடுமைப்படுத்துவதற்கு காரணம். இன்றைக்கு இருக்கக்கூடிய முக்கியமான காரணம் குடிப்பழக்கம். குடிப்பழக்கம். இந்த நாட்டிலே சாராய கடைகளை திறந்துவிட்டு பெண்கள் அனுபவிக்கின்ற பல கொடுமைகளுக்கு காரணமே இந்த குடிப்பழக்கம் ஒரு காரணமாக அமைந்திருப்பதை நம்மாலே பார்க்க முடிகிறது. அதே போல பெண்கள் தமக்கு தாங்களே அநியாயங்களை இழைத்துக் கொள்வதும் உண்டு. இப்ப யாரு பெண்களை மாடலிங்கு போக சொன்னது யாரு? விளம்பரம் போக சொன்னது யாருங்க? அவங்கதான். அவங்கதான். யாரும் அவங்களை கட்டாயப்படுத்தல. இன்றைக்கு விபச்சாரத்தில் ஈடுபடுகிற பல பெண்கள் உயர் குடும்பங்களை சார்ந்தவர்கள், நல்ல வசதி படைத்த குடும்பத்தை சார்ந்தவர்கள், நல்ல படிப்பறிவு பெற்றவர்கள். அவர்கள் விதிவசமாக போலீசிலே மாட்டிக்கொள்கிறார்கள். அவங்க என்ன பதில் சொல்றாங்க தெரியுமா? எல்லாரும் நீங்க பத்திரிகையில படிங்க. எங்களுக்கு கொஞ்சம் ஜாலியா செலவழிக்கிறதுக்கு பணம் தேவைப்படுகிறது, கொஞ்சம் ஃப்ரீடம் வேணும், நிறைய பணம் வேண்டியிருக்கு, அதுக்காக நாங்கள் இதில் ஈடுபடுகிறோம். ஆக இங்க வறுமை காரணம் இல்லை, வறுமை காரணம் அல்ல. ஆக இந்த உலகத்தில் ஒரு சுதந்திரமான ஒரு உல்லாசமான வாழ்க்கையை வாழ்வதற்கு தங்கள் உடலை விற்று பிழைக்கிற ஒரு நிலையை நம்மாலே பார்க்க முடிகிறது. ஆக பெண்கள் தங்களை தாங்களே இழிவுபடுத்திக் கொள்வதை நம்மாலே பார்க்க முடிகிறது. இப்படி பல்வேறு வகையான கொடுமைகள். அதே போல மாமியார் மருமகள் கொடுமைகளை பற்றி இங்கே சொன்னார்கள். அங்கும் இதே நிலைதான் உருவாகிறது. ஆக ஒரு பெண்ணே இன்னொரு பெண்ணை கொடுமைப்படுத்துகின்ற ஒரு நிலை உருவாகி இருப்பதை பார்க்கிறோம். ஆக இப்படி பல்வேறு காரணங்கள். ஆக விழிப்புணர்வு இல்லை என்று சொன்னார்கள். அது எதனால் வருவது? கல்வி இல்லாதனால் வருவது. கல்வி இல்லாததனால் விழிப்புணர்வு இல்லை. கல்வி இல்லாதனால் போராடுகிற தன்மை, போராட்ட குணம் குறைந்து போய்விடும் இல்லையா? அந்த கல்வி இருந்தால்தான் அந்த போராட்ட குணம் ஒரு பெண்ணுக்கு வரும். ஆக இப்படி பல்வேறு வகையான காரணங்கள் இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆக மீண்டும் சொல்வதாக இருந்தால், ஆணாதிக்க சிந்தனை, பெண்களை சுமையாகவும் இழிவாகவும் பார்க்கிற ஒரு மனப்பான்மை, பெண்களை போகப் பொருளாக கருதுகின்ற ஒரு நிலை, கல்லாமை, பொருளாதார சுதந்திரமின்மை, வறுமை, சாதிய அமைப்பு, குடிப்பழக்கம், பெண்கள் தங்களை தாங்களே இழிவுபடுத்துகின்ற ஒரு நிலை, இவை அனைத்தும் பெண்களுக்கு எதிரான கொடுமைகளுக்கான காரணங்களாக சொல்லப்பட்டிருக்கு.